ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to TAF Central. RPFலேருந்து sub inspector, constable ரெண்டு எக்ஸாம் கால்ஃபர் ஆயிருக்கு. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாங்கிற டீட்டெயில்ஸை தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி TAF Central சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். ரைட், ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல்லையோ இல்லை லேப்டாப்லேயோ கூகுள் குரோம்குள்ளே போய்க்கங்க. அதில் சர்ச் பாக்ஸில் RRB Chennai அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோடனே மொதல் ரிசல்ட்டாக Railway Recruitment Board Chennai RPF Chennai home அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு RRB Chennai வெப்சைட்டோடைய அஃபீஷியல் பேஜுக்கு போயிடும். அதில் அப்படி கீழே வந்தீங்க அப்படின்னீங்கன்னா செகண்டில் CEN number RPF அப்படின்னு இருக்குல்ல, அதில் click here to apply online அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கப்புறம் அப்ளை அப்படின்னு இருக்குல்ல, இந்த அப்ளை அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். சரியா? இந்த அப்ளைல ரெண்டு விஷயம் கேட்டிருக்கும். Create an account, already have an account அப்படின்னு இருக்கும். கண்டிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா RPFO நீங்கள் வரக்கூடிய NTPCயோ குரூப் DO எழுதணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த RRB Chennai வெப்சைட்டில் ஒரு அக்கௌண்ட் கண்டிப்பாக தேவைப்படும். அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணுறதுங்கிறத வீடியோவை நான் முன்னாடியே போட்டிருந்தேன். அதுக்கான விஷயம் வந்து மேலே தெரிகிற ஐ பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே அதுக்கான வீடியோ வரும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அக்கௌண்ட் கிரியேட் பண்ணாதான் நீங்கள் RPFக்கு அப்ளை பண்ண முடியும். சரியா? நான் ஆல்ரெடி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டேன். So already have an account அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து உங்களுடைய ஒன்று மெயில் ஐடியோ இல்லை ஃபோன் நம்பரோ, ஏன்னா நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருப்பீங்களா, அந்த அக்கௌண்ட்டில் சொல்லியிருப்பாங்க உங்கள் மெயில் ஐடி இல்லைனா ஃபோன் நம்பர், இந்த ரெண்டுத்தை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி போகலாம். அடுத்து இங்கே பாஸ்வேர்டு, ஓகே, இந்த பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் உள்ளே போகலாம். அடுத்து கேப்சா கோடை நீங்கள் என்ட்ரி பண்ணிடணும். என்ட்ரி பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெப்சைட் ஓப்பன் ஆகும். இப்படி ஒரு பேஜ் கிரியேட் ஆகிருக்கும். அதில் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அப்படி கீழே வந்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது கீழே ஃபைனலாக இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனில் ரெண்டு விதமான போஸ்டிங் இருக்கும். ஒன்று சப் இன்ஸ்பெக்டர், இன்னொன்று கான்ஸ்டபிள். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃபை நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகே, நாம் இன்றைக்கி வந்து நல்லா கேட்டுக்கோங்க, ரெண்டு எக்ஸாமுக்கும் தனித்தனியாக தான் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும், தனித்தனியாக ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கும். ரைட்டா? நாம் வந்து இன்றைக்கி கான்ஸ்டபிளுக்கான எக்ஸாமை எப்படி அப்ளை பண்ணலாங்கிறதான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா அதுக்கு தான் அதிகமான வேக்கன்சி இருக்குது. ஓகே, இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் எக்ஸாம் ரெண்டாவதாக இருக்குது. I am not currently debarred by any RRB RRC அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா RRB RRCனால நான் தடை செய்யப்படவில்லை அப்படிங்கிறது தான் இதில் மென்ஷன். ஆமாம், நம்ம தடை செய்யப்படவில்லைல்ல, அதனால் அந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிக் வரும். ஓகே, அந்த டிக் வந்ததுக்கப்புறம் இந்த நெக்ஸ்ட் அப்படிங்கிற இந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அடுத்த பேஜில் நான் வச்சுருக்கிறதுக்கு மேலே உங்களுக்கு சில தகவல்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போது இருந்த டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். அதில் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு சேஞ்சஸாக நீங்கள் பண்ண வேண்டியது மேரிட்டியல் ஸ்டேட்டஸ், அதாவது உங்களுக்கு திருமண நிலை கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மேரீடுன்னு கொடுங்க, கல்யாணம் ஆகலைன்னா அன்மேரிட். அடுத்து உங்களுடைய ரிலீஜியன், நீங்கள் ஹிந்துவாக இருந்தீங்கன்னா ஹிந்து, முஸ்லீமாக இருந்தீங்கன்னா கிறிஸ்டினாக இருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதில் எதுவோ சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தாய்மொழி மதர் டங் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கிறதுனால நான் தமிழ் அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டேன். அடுத்து choose of language for examination. இந்த இடத்துல நிறைய பேர் தப்பு பண்ணிடுவாங்க. நான் வந்து மேக்ஸ் எல்லாம் இங்கிலீஷில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன், ஸோ நான் இங்கிலீஷே கொடுத்துட்றேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஒட்டுமொத்த எக்ஸாமில் இருக்கக்கூடிய கொஸ்டினும் நீங்கள் இங்கிலீஷில் மட்டும்தான் பார்க்க முடியும், வேறு எதுலேயுமே பார்க்க முடியாது. ஓகே, இதுவே நீங்கள் தமிழ் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகாமல் இருக்கலாம் இங்கிலீஷில். அப்போ நீங்கள் தமிழ்லையும் பார்த்துக்கலாம், இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கலாம். தமிழ் கொடுத்தீங்கன்னா உங்களால் ரெண்டு லாங்குவேஜில் பார்க்க முடியும், ஒன்று தமிழ், இன்னொன்று இங்கிலீஷ். ஆனால் இங்கிலீஷில் கொடுத்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ தமிழ் அப்படிங்கிறதே கொடுத்துக்கோங்க. அடுத்து permanent visible mark of identification 1 அப்படின்றது என்னென்னா, இது அங்கமச்ச அடையாளங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். உங்களோட ஃபஸ்ட்டு இதில் வந்து மச்சம் எங்கே இருக்குங்கிறத கிளிக் எழுதிக்கோங்க. என் மோல் ஆன் நெக்கு, சரியா? எனக்கு கழுத்தில் மச்சம் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் என் மோல் ஆன் நெக் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அடுத்து வலது காலில் தழும்பு இருக்குது அப்படின்னா a scar on right knee. அதாவது நல்லா கேட்டுங்க, ஸ்கேர்னா தழும்பு, மோல்னா மச்சம். உங்களுக்கு எங்கே மச்சம் இருக்கோ, உங்களுக்கு எங்கே தழும்பு இருக்கோ அந்த ரெண்டுத்தையும் கொடுத்துக்கோங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டியை பற்றி கேட்டிருப்பாங்க. கம்யூனிட்டியில் வந்து நீங்கள் என்ன பிரிவை சேர்ந்தவங்களோ, இப்போ you are அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில் ஓசி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் யூஆரில் வருவாங்க. அடுத்து எஸ்சி எஸ்டி நமக்கு தெரியும். அடுத்து ஓபிசி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இவங்க எல்லாத்தையும் இணைச்சி பிசி, அதாவது ஓபிசி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் பிசியில் வரேன் சார், டிஎன்சியில் வரேன் சார் அப்படின்னு குழம்பாதீங்க. எஸ்சி, எஸ்டி, you are இதில் இல்லைன்னா நீங்கள் ஓபிசியாக தான் இருப்பீங்க. அடுத்து இடபிள்யூஎஸ் தான் என்ன சார் அப்படின்னா, யூஆரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாங்கன்னா அவங்க இடபிள்யூஎஸில் வருவாங்க. இதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வாங்கியிருக்கணும், கண்டிப்பாக அதையும் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ யூஆருக்கு எதுவும் தேவையில்லை, சரியா? யூஆருக்கு எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆனால் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது நீங்கள் ஸ்கூல்லேயே வாங்கியிருப்பீங்க, ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா இப்போ தான் ஃபினான்சியல் இயர் வந்திருக்கு, ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்கன்னாலும் நல்லது தான். இல்லை லாஸ்ட் 3 இயர்ஸில் நான் ஒன் டைம் வாங்கியிருக்கேன் அப்படின்னீங்கன்னா அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இடபிள்யூஎஸ் தான் கண்டிப்பாக நீங்கள் ஃபினான்சியல் சர்டிஃபிகேட் வாங்கி தான் ஆகணும், புது சர்டிஃபிகேட் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா வருஷம் வருஷம் இடபிள்யூஎஸ் கேண்டிடேட் வந்து புதுசாக வாங்கி தான் ஆகணும். ஓகே, இப்போ நான் வந்து எஸ்சி அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ்லாம் என்ன கேட்குதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஓபிசிக்கான டீட்டெயிலாம் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் நம்பர் கேட்கும். நீங்கள் உங்களுடைய எஸ்சிஓ இல்லை எஸ்டிஓ அந்த சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் எண் அப்படின்னு இருக்கும். அதில் இருக்கக்கூடியதை கொடுத்துக்கோங்க. நான் இது சும்மா கொடுத்துருக்கேன் 111. இஷ்யூங் அத்தாரிட்டி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இஷ்யூ அத்தாரிட்டியில் வந்து அதாவது யார் வந்து இந்த சர்டிஃபிகேட்டை உங்களுக்கு வழங்கினா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்கும். அதில் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே வட்டாட்சியர், தாலுகா ஆஃபீஸர்னு கொடுத்துருப்பாங்க. இதில் தாலுகா ஆஃபீஸர் அப்படிங்கிற ஆப்ஷனே இருந்திருக்காது. Revenue officer not below to rank of tahsildar அப்படின்னு இருக்கலாம், அதை கொடுக்கலாம். அப்படின்னா தாலுகா மேஜிஸ்ட்ரேட், இந்த ரெண்டுத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்றை கொடுத்துக்கங்க. சரியா? கொடுத்ததுக்கப்புறம் இஷ்யூங் ஸ்டேட், அதாவது எந்த மாநிலத்தில் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு தமிழ்நாடு தான். ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த வருஷம் வழங்கினாங்க அப்படிங்கிறது தான், எந்த டேட்டு எந்த வருஷம், அது நீங்கள் உங்கள் சான்றிதழை பார்த்தீங்கனாலே தெரியும், அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் என்ன டேட்டோ, இப்போ நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு 2000லேயே வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், 2012 வாங்கிட்டீங்க அப்படின்னா ஏப்ரல் 10ஆம் தேதி வாங்கிட்டீங்கன்னா அந்த டேட்டை கரெக்டாக இந்த கேலண்டர் மூலமாக நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்கிறது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெயினில் போயிட்டு வரீங்க. இப்போ இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு சென்டர் எங்கேனாலும் இருக்கலாம். அப்போ அதுக்கு நீங்கள் போயிட்டு வரதுக்கு உங்களுக்கு சார்ஜஸ் ஆகும்ல, அதை உங்களுக்கு கட்டுப்படுத்துறதுக்காண்டி ட்ரெயின் பாஸ் வேணுமா அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. வேணும்னா எஸ் கொடுங்க, வேண்டாம்னா நோ கொடுங்க. எஸ் கொடுத்துக்கோங்க, ரொம்ப சிம்பிள் தான். சரியா? அடுத்து please indicate nearest railway station. அதாவது இப்போ இந்த பாஸ் வச்சாச்சு, நீங்கள் ஏதோ ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஏற முடியாது. உங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் பக்கத்தில் எந்த ரயில்வே ஸ்டேஷன் போய் ஏறுறதுக்கு சூஸ் பண்ணீங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். சரியா? உதாரணத்துக்கு இப்போ எனக்கு திருநெல்வேலினா திருநெல்வேலி ஜங்ஷன் அப்படிங்கிறத நான் கொடுத்துக்குப்பேன். ஓகே, திருநெல்வேலி ஜங்ஷன் அப்படிங்கிறத நான் கொடுத்துப்பேன். இந்த மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது எதுவோ அதை கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிருக்காங்கன்னா அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா upload your valid caste certificate அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ரைட்டா? நீங்கள் வந்து இந்த ட்ரெயின் பாஸ் யூஸ் பண்ணுறதுனால உங்களுடைய எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும், அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த அப்லோட் டாக்குமெண்ட்ஸில் போயிட்டு நமக்கு கொடுத்துருந்தாங்கல்ல, அதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட்டை அப்ளை பண்ணிடுங்க. அந்த டாக்குமெண்ட் 500 கேபிக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். அடுத்த அட்ரஸ் பற்றின தகவல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதில் ப்ரெசன்ட் அட்ரஸில் ஃபஸ்ட்டு ஸ்டேட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் தமிழ்நாடுன்னு கொடுத்துப்பீங்க. டிஸ்ட்ரிக்ட் உங்களுடைய மாவட்டம் எதுவோ அதை கொடுங்க. அட்ரஸ் அதையும் தெளிவாக கொடுத்துக்கோங்க. உங்கள் ஆதார் கார்டோ உங்கள் கேஸ் பில்லோ ஏதோ பார்த்து நீங்கள் அதை தெளிவாக கொடுத்துக்கோங்க. வில்லேஜ், டவுன், சிட்டி, அதாவது இப்போ நான் திருநெல்வேலி ஊர்க்காரன், ஆனால் திருநெல்வேலி டவுன் அப்படிங்கிறது கொடுப்போம்ல, அதே மாதிரி தான். இப்போ இதாக இருக்கிறீங்க, திருப்பூராக இருக்கீங்கன்னா அதில் தாராபுரம் அப்படின்னா தாராபுரம் அப்படிங்கிறத கொடுங்க. பின்கோடு கரெக்டாக பார்த்து கொடுங்க. இந்த டீட்டெயில் எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ஆர்ஆர்பிலேருந்து லெட்டர் போடுவாங்கல்ல, உங்களுடைய கால் லெட்டர் வர்றதுக்கு, அந்த லெட்டர் வரணும்னா இந்த அட்ரஸ்க்கு தான் கரெக்டாக வரும். ஓகே, அதெல்லாம் கொடுத்துட்டு இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் அட்ரஸ்ன்னு இருக்கும். ப்ரெசன்ட் அட்ரஸ் வேறையாக இருக்கலாம், பர்மனெண்ட் அட்ரஸ் வேறையாக இருக்கலாம். சரியா? நான் இப்போ வேறு எங்கேயாவது தங்கியிருக்கேன், வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த அட்ரஸ் ப்ரெசன்ட் அட்ரஸ்லையும், பர்மனெண்ட் அட்ரஸ்னால் என்னுடைய அப்பா அம்மா என்னுடைய இப்போ வீடு எல்லாமே ஊரில் இருக்குது அப்படின்னா அது அந்த அட்ரஸையும் கொடுத்துக்கோங்க. ரெண்டும் சேம் அப்படின்னா இந்த ப்ரெசன்ட் அட்ரஸில் கிளிக் எல்லா டீட்டெயிலும் கொடுத்தீங்களா, அதை கொடுத்துட்டு இந்த இங்கே கீழே பாருங்கள், tick if permanent address is same as present address அப்படின்னா அந்த கிளிக் அந்த டிக்குங்கிற அந்த பாக்ஸை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்படி இங்கே இருக்கக்கூடிய டீட்டெயில் காப்பி ஆகிடும். சரியா? காப்பி ஆனதுக்கப்புறம் நீங்கள் சேவ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். ஓகே, சேவ் நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த பேஜில் வந்து இப்படி ஒரு பேஜ் க்ரியேட் ஆகிருக்கும். அதில் எக்ஸ் சர்வீஸ்மேன் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். நீங்கள் ஓய்வு பெற்ற இராணுவ வீரராக இருந்தீங்கன்னா எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோனா நோ கொடுத்துங்க. நம்ம நோ தான். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ், இதுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து எலிஜிபிள் கிடையாது. இங்கே அதை தான் கேட்டிருக்காங்க, are you person benchmark disability அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் கண்டிப்பாக எல்லோரும் நோ தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். மாற்றுத்திறனாளிகள் இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஓகே, அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி பேக்வேர்டு கிளாஸ் டீட்டெயில்ஸ். இந்த இடத்துல கன்ஃபியூஷன் பண்ணிக்க கூடாது. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வேறு, எக்கனாமிக்கலி பேக்வேர்டு கிளாஸஸ் வேறு. சரியா? ஆண்டு வருமானம் 50,000க்கு கீழே இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எக்கனாமிக்கலி பேக்வேர்டு கிளாஸில் வந்துடுவீங்க. அப்போ பேக்வேர்டு கிளாஸில் வரும்போது அதுக்குன்னு ஒரு தனி சர்டிஃபிகேட் வந்திருக்கணும். ஸோ அது வந்து நோ தான் இருக்கும், மேக்ஸிமம் யாருக்கிட்டையும் இருக்காது. இருந்துச்சு அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஆர்பிஎஃப் எழுத வாரீங்க, நீங்கள் இப்போ ஒரு குரூப் டியில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஆர்பிஎஃப்ல எழுத வாரீங்கன்னா, அதாவது ரயில்வே ஊழியராக இருக்கிறீங்க, பணி புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ரயில்வேல வேலை பார்க்கீங்கன்னா எஸ்ஸு, இல்லைன்னா நோ அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்னா, இப்போ நீங்கள் நல்லா கேளுங்க, இப்போ வந்து ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்களா, அதுதான் கேள்வி. சென்ட்ரல் கவர்மெண்ட்டா ஸ்டேட் கவர்மெண்ட்டா, அதாவது அரசு ஊழியராக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கீங்களா இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கிறீங்களா, இல்லை அப்படின்னா இப்போ பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களாங்கிறத கேட்டிருக்கிறாங்க. நம்ம எதுவுமே இல்லை. சரியா? நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி எழுதியோ இல்லை பிசி தமிழ்நாடு போலீஸ் எழுதியோ நீங்கள் கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்திருப்பீங்க. அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே நீங்கள் ரயில்வேல குரூப் டிஆவோ ஏதாவது போஸ்டிங்கில் இருக்கீங்கன்னா அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பேங்கா எஸ்எஸ்சியில் இருந்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்துடுவீங்க. பொதுத்துறை நிறுவனங்கள்ல இருந்தால் பிஎஸ்சி. நம்ம வந்து இப்போ எதுலேயும் வேலை பார்க்கல, தனியார்கிட்ட வேலை பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் நாட் அப்ளிகபிள்ங்கிறத கொடுத்துக்கோங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ரண்டிஸ்ஷிப் இருக்கான்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ரண்டிஸாக ரயில்வேல அப்ரண்டிஸ் ஊழியர்களாக வேலை பார்க்கலாம்.
அப்படி வேலை பார்த்துருந்தீங்கன்னா எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா கொடுங்க. பெரும்பாலும் நோ தான் கொடுத்துருப்போம். சரியா? அடுத்து இந்த எக்ஸாம் எழுதுனீங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்களுக்கு 250 ரூபாயும், ஓபிசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஓபிசி அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ்க்கு வந்து 500 ரூபாயும் ஃபீஸாக இருக்குது. அப்போ என்ன ஆகிடுதுன்னு பார்க்கும்போது பெண்களுக்கும் 250 ரூபா தான். ஓகே, நல்லா புரிஞ்சுங்க. பெண்கள், எஸ்சி எஸ்டி மக்கள், மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன், இவங்க எல்லாருக்கும் ஃபீஸ் 250 ரூபா. ரைட்டா? ஓபிசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், அன்ரிசர்வ்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், இடபிள்யூஎஸில் இருக்கக்கூடிய ஆண்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா 500 ரூபா ஃபீஸு. இப்போ இந்த ஃபீஸை நீங்கள் கட்டுறீங்களா, இப்போ 250 ரூபா கட்டுறீங்க அப்படின்னீங்கன்னா அது உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். அதில் கொஞ்சம் மினிமம் அமௌண்ட் மட்டும்தான் எடுப்பாங்க, மேக்ஸிமம் திருப்பி கொடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு இப்போ 500 ரூபா நீங்கள் கட்டியிருக்கீங்க அப்படின்னா 390 ரூபா உங்களுக்கு ரிட்டன் ஆகிடும். 250 ரூபா கட்டுறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு 220 ரூபா 210 ரூபா கிட்ட ரிப்பீட் ஆகிடும். சரிங்களா? ரிட்டன் ஆகிடும். அது வந்து எந்த அக்கௌண்ட்டுக்கு வரணும் அப்படிங்கிறத கொடுக்கணும். நீங்கள் தயவு செஞ்சு நெட் சென்டரில் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்டை கொடுத்துருந்தாங்க. இது வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு ரிட்டன் ஆகிடும். எக்ஸாம் எழுதுனேன்னா அக்கௌண்ட் வந்து பணம் ரீஃபண்ட் ஆகாது. எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டீங்கனாலே, பாஸ் பண்ணுறோம் பாஸ் பண்ணலை அது ரெண்டாவது பட்சம். எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து அமௌண்ட் ரீஃபண்ட் ஆயிரும். சரியா? இப்போ அதில் தான் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களுடைய நல்லா கேட்டுங்க, நீங்கள் தான் பணம் கட்ட போகிறீங்க, உங்களுடைய அக்கௌண்ட்டை கொடுத்துக்கோங்க. Name of the account holder, இதில் வந்து உங்கள் பேரை கொடுத்துக்கோங்க. அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிறது உங்கள் பேங்க் பாஸ்புக் நம்பர் இருக்குல்ல, அதை கொடுத்துக்கணும். அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரைட்டா? கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இங்கே டைப் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். அடுத்து IFSC கோடும் பேங்க் பாஸ்புக்கில் இருக்கும், அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரியா? கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கொடுத்துங்க. அடுத்து நேம் ஆஃப் the bank, உங்கள் பேங்க் வந்து எந்த பேங்க் அப்படிங்கிறத அந்த பேங்கோட நேமை கொடுத்துங்க. பேங்கோட அட்ரஸையும் கொடுத்துட்டு நீங்கள் சேவ் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க. சரியா? சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தோடனே உங்களுக்கு எசென்சியல் குவாலிஃபிகேஷன் பற்றின வரும். அதில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன், இது கான்ஸ்டபுளுக்கு அப்ளை பண்ணுறோங்கிறதுனால 10ஆம் கிளாஸ் மினிமம் குவாலிஃபிகேஷன், அதில் நீங்கள் கிளிக் பண்ணி மாற்ற முடியாத ஆப்ஷன். அடுத்து ஸ்டேட் கேட்டிருப்பாங்க, நீங்கள் தமிழ்நாடு அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட், உங்கள் மாவட்டம் என்னவோ உங்களுடைய மாவட்டம் எதுவோ அதை கொடுத்துக்கோங்க. போர்டு வந்து என்னென்னா நீங்கள் ஸ்டேட் போர்டில் படிச்சிங்களா, சிபிஎஸ்சியில் படிச்சிங்களா, மெட்ரிகுலேஷன் அந்த டைமிங்கில் இருந்தபோது படிச்சிருந்தீங்களா அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கும். ஸோ அதில் நீங்கள் 10th mark sheet எடுத்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் லாஸ்ட்டு கார்னரில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன இவருக்கு கொடுத்துருந்தது என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்ட் ஆஃப் ப்ராக்கெட்டில் secondary, state board of school ப்ராக்கெட்டில் செகண்டரி, அதுக்கப்புறம் தமிழ் கமா போட்டு தமிழ்நாடு, அதை அப்படியே என்ட்ரி பண்ணிக்கிட்டேன். Date of passing, 10th class நீங்கள் எப்போ பாஸ் பண்ணீங்க அதுதான் கேள்வி. சரியா? ஏன்னா நீங்கள் 10th தானே கொடுத்துருக்கோம். ஸோ 10th class எப்போ பாஸ் பண்ணீங்க, இந்த இடத்துல நிறைய பேருக்கு டவுட் வரும். நீங்கள் வந்து அவங்களுடைய 10th mark ஷீட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து மதிப்பெண் குறியீட்டு நாள் அப்படின்னு சொல்லிட்டு பாஸு, அதாவது ரிசல்ட் வந்த டேட்டை கொடுத்துருப்பாங்க, அதையே கொடுத்துக்குங்க. ஏன்னா மாதமும் வருஷமும் தான் முக்கியம், டேட்டு முக்கியம் கிடையாது. அதனால் அதில் டேட்டோடு இருக்கும். ஸோ இப்போ வந்து இவர் வந்து இவருடைய இவருக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்த நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27/5/2011. சரியா? அடுத்து ரோல் நம்பர் என்னன்னு கேட்டிருப்பாங்க. 10த்தோட ரோல் நம்பர் என்னன்னு கேட்டிருப்பாங்க. சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். 10த்தில் நீங்கள் ரோல் நம்பர்னு பார்த்தீங்கன்னா இருக்காது, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அதையே நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து அதில் ஆட் அப்படிங்கிறத கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி உருவாயிருக்கும். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் எல்லாம் ஓகே தான். நான் அந்த போர்டு அப்படிங்கிறத சொன்னேன்ல, அந்த போர்டில் State Board of School Examinations Tamil Nadu இதை மட்டும் நீங்கள் அடிங்க. சரியா? அந்த ப்ராக்கெட்டில் எஸ்சி சி அப்படின்லாம் இருந்துச்சுன்னா அதை அடிக்க வேண்டாம். அடுத்து உங்கள் இது இருக்கும். இதில் நீங்கள் அப்டேட் பண்ணணும், இதில் நீங்கள் எடிட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எடிட் பண்ணிக்கலாம். சரியா? ஆனால் டெலீட் பண்ண முடியாது. ஓகே, டெலீட் பண்ண முடியாது. இந்த இதில் நீங்கள் மறுபடியும் உங்கள் ஊர் பேரை மாற்ற நினச்சா கூட மாற்றிட்டு அப்டேட்டுங்கிறத கொடுத்துக்கலாம். சரியா? ஓகே, அது கேன்சல்னால் கேன்சல் கொடுத்துட்டு அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டு ஆட் your qualification இதில் வந்து நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. சரியா? இதுவே நீங்கள் சப் இன்ஸ்பெக்டருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா 10th கொடுத்துட்டு 12th அடுத்து டிகிரி, இந்த எல்லாத்தையும் டிகிரி, அடுத்து பிஜி பண்ணியிருந்தீங்கன்னா பிஜி, இவ்வளோத்தையும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். சரியா? இங்கே 10th தான் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறதுனால வேறு எதுவுமே கேட்கல. ஸோ எதுவுமே செய்ய முடியாது, விட்டுறலாம். ஓகே, அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. சேவ் நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் அப்லோடு ப்ரொஃபைல் டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல வந்துடும். இதில் வந்து இவரை நான் இப்போ ஆல்ரெடி காஸ்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறதுனால காஸ்ட் சர்டிஃபிகேட்டோட நம்பர் அப்லோடுன்னு இருக்கும். இதுவே நீங்கள் ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் திருப்பி ஒரு தடவை அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ. சரியா? உங்களுடைய ஃபோட்டோ வந்து இருக்கணும். இந்த ஃபோட்டோவோட சைஸ் வந்து 30 கேபிலேருந்து 70 கேபிக்குள்ளே இருக்கணும். நீங்கள் இமேஜ் கம்ப்ரஸர், இமேஜ் இன்க்ரீஸ் இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி ஆன்லைன்லேயே உங்களால் ஃபோட்டோவோட இமேஜை கம்ப்ரஸ் பண்ணிக்க முடியும், இன்க்ரீஸும் பண்ணிக்க முடியும். ஃபோட்டோ எப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னா இப்படிலாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? வேறு எங்கேயோ திசையை பார்த்துட்டு, முடி பெண்களாக இருந்தீங்கன்னா முடியை முன்னாடி விட்டு, அடுத்து பின்னாடி இருக்கக்கூடிய பேக்ரவுண்டை வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது, தொப்பி போட்டு அப்ளை பண்ணக்கூடாது, அனிமேஷன் இமேஜு இந்த மாதிரி எந்த இதுவுமே இருக்கவே கூடாது. சரியா? கேங்காக இருந்து செல்ஃபி, கண்ணை மூடிக்கிட்டு இமேஜ் பிளர்ராக இருந்து ஒரு சைடு தெரியாமல் ரெண்டு காதும் தெரிகிற மாதிரி இருக்கணும். சரியா? இந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகே, ஒரு ப்ரொஃபஷ்னலாக அப்லோட் பண்ணுங்கள். ரைட்டா? அடுத்து என்னென்னா சிக்னேச்சரும் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். சரியா? இந்த மாதிரி ரெண்டுத்தையும் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். சிக்னேச்சர் 30 கேபிலேருந்து 70 கேபி, ரெண்டுமே 30 கேபிலேருந்து 70 கேபிக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். சரியா? கரெக்டாக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஸ்கேன் பண்ணி கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். ஓகே, அப்லோட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க. சேவ் நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பேஜ் ப்ரிஃபரன்ஸ் அண்டு ப்ரிவ்யூ அப்படிங்கிற அந்த பேஜ் உருவாயிருக்கும். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா first I am not currently debarred by RRB RRC, அது ஆல்ரெடி கிளிக் ஆகிருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கிளிக் ஆகிருக்கும். சரியா? நெக்ஸ்ட் மூணாவது டிக்ளரேஷன், நீங்கள் கொடுத்த தகவல்லாம் உண்மைங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு பிளேஸ் அப்படிங்கிறதுல உங்கள் ஊர் பேரை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ திருப்பூர் அப்படின்னா திருப்பூர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரிவ்யூ அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கொடுங்க. இந்த ப்ரிவ்யூ அப்ளிகேஷனில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த எல்லா டீட்டெயில்ஸும் ஒரு ஃபார்ம் மாதிரி வந்திருக்கும். அந்த ஃபார்மில் நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ்லாம் சரியா அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. அதில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் திருத்திக்கிடலாம், சரியா? எடிட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதில் அந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். அதில் பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னீங்கன்னா திருப்பி நீங்கள் எந்த ஒரு கேண்டிடேட்டாக இருந்தாலும் திருத்துறதுக்கான டேட்டு கொடுப்பாங்க. அப்ளை பண்ணும்போது தப்பு பண்ணிட்டேன், அதை திருத்திக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு ஒரு டேட்டு கொடுப்பாங்க. அந்த டேட்டில் திருத்திக்கலாம். ஆனால் அதுக்கு எக்ஸ்ட்ரா 250 ருபீஸ் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரியா? அதனால் இந்த ஒரே ஒரு ஸ்டெப்பு ப்ரிவியூ அப்ளிகேஷன் கொடுத்து முழு விவரங்களையும் பொறுமையாக பார்த்து எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஸ்டெப் தான் ரொம்ப முக்கியம். ஓகே, நீங்கள் ப்ரிவியூ அப்படிங்கிறத கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நான் இப்போ நிறைய விஷயங்கள் காட்டலை, இவருடைய டீட்டெயில் எல்லாமே வந்திருக்கும். வந்துட்டு அதில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும், choice of languages for examination in addition to English, சரிங்களா? நீங்கள் இங்கிலீஷ் மட்டும் எக்ஸாமில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னீங்கன்னா வேறு லாங்குவேஜ் உங்களுக்கு அடிஷனாக வந்திருக்காது. நீங்கள் இப்போ தமிழ் கொடுத்ததுனால தமிழ் வித் இங்கிலீஷ், தமிழ்லையும் பார்த்துக்கலாம் இங்கிலீஷ்லையும் பார்த்துக்கலாம், சரியா? அதனால் இதுலேயே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ தமிழ் ப்ளஸ் தமிழ்னு கொடுங்க. இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்கன்னா கூட நீங்கள் தமிழ் கொடுங்க. சில விஷயங்களை நீங்கள் தமிழில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், சரியா? I have rechecked above the details found correct, சரியா? அந்த பாக்ஸ் இப்படி இருந்திருக்கும். இதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிங்கன்னா டிக் ஆகிடும். ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னா எடிட் கொடுத்து நீங்கள் திருத்திக்கலாம். சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா திருத்த முடியாது, சரியா? எடிட் கொடுத்து சப்மிட் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் சப்மிட் கொடுத்தோடனே இப்படி கேட்கும், application will not be able to make any corrections in the application after submission. அதுக்கு என்ன அர்த்தம்னா சப்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எதுவும் கரெக்ஷன் பண்ண முடியாது, எடிட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, சப்மிட் அப்படிங்கிறதே கொடுங்க. ஓகே, சப்மிட் கொடுங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுற அந்த இடத்துக்குள்ளே போயிடும். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் 250 ரூபாய் இவருக்கு ஃபீஸ் ஆகுது. ஸோ இங்கே பே நவ் அப்படிங்கிறது ஆப்ஷன் இருக்கா, இந்த ஆப்ஷனில் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். I agree terms and condition above அப்படிங்கிறத கொடுத்துட்டு ப்ரொசீடுங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்தோடனே உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் பே பண்ணுறதுக்கான வசதிகள்லாம் இருக்கும். இதில் நீங்கள் ஏதாவது ஒரு வசதியை நீங்கள் பயன்படுத்தி இது பண்ணிக்கலாம். யூபிஐ மூலமாகவும் பே பண்ணலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே டெபிட் கார்டு, நம்மளோட ஏடிஎம் கார்டு மூலமாக பே பண்ணுற மாதிரி வசதி இருக்கும். நீங்கள் யூபிஐ மூலமாகவும் பே பண்ண போகிறீங்கன்னா யூபிஐன்னு இருக்கலாம், அந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து என்டர் யூபிஐ ஐடி, யூபிஐ கியூஆர் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் கியூஆரை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஓகே, பே நவ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் வழக்கமாக உங்கள் ஃபோன்பே, கூகுள் பேயில் இருக்கிற மாதிரி அதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எந்த அப்ளிகேஷன் மூலம்னாலும் நீங்கள் பே பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ ஃபோன்பே எடுத்துக்கோங்க, இல்லைனா கூகுள் பே எடுத்துக்கோங்க. நீங்கள் QR code scan பண்ணி பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் செகண்ட் வெயிட் பண்ணுங்கள், பேக் வந்துடாதீங்க, QR கோட்லேயே நிற்கட்டும். கண்டிப்பாக அதுவே ரீலோட் ஆகி உங்களுக்கு அடுத்த பேஜுக்கு வரும். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் பெய்டுன்னு வந்துருச்சுல, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இந்த பேஜை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணுனாலும் கூட எடுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிரிண்ட்டுன்னு கொடுத்து அதில் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி தான் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். சரியா? ரைட். அப்படி இல்லை எனக்குன்னா பேக் கொடுக்கணுன்னா பேக் கொடுத்துக்கோங்க. பேக் கொடுத்ததுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய my application அந்த இதில் இருக்கும். சரியா? அதில் இருக்கும். அதில் என்னென்னா நீங்கள் இப்போ வந்து RPF apply பண்ணிக்கங்கிறது இருந்துச்சு. RPF constable executive பண்ணிட்டீங்க. அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் பேமெண்ட் வந்து கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்துருச்சு. சரியா? Payment completed. Modification ஸ்டேட்டஸ்னால் இப்போ நான் சொன்னேன்ல, நீங்கள் வந்து திருத்ததுக்கான டைம் கொடுப்பாங்க. அந்த டைமிங்கில் திருத்துனீங்கன்னா எஸ்னா எஸ்ன்னு இருந்திருக்கும். ஓகே. அடுத்து பேமெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னொரு நாள் தான் நமக்கு வந்து வெரிஃபை ஆகிருக்கும். ஓகே. நீங்கள் அப்ளிகேஷன் பார்க்கணுன்னா கூட பார்த்துக்க முடியும். ஓகேவா? இந்த இவ்வளோ தான். சரிங்களா? இந்த my application ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு இருந்திருக்கும். ஓகே, பேக் now அப்படிங்கிறத கொடுத்துருந்தீங்கன்னா. ஓகே, இப்போ நீங்கள் RPF கான்ஸ்டபிளுக்கு அப்ளை பண்ணிட்டீங்க. இதே ப்ராசஸ் தான் RPF வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கு. அதுக்கும் அப்ளை பண்ணுற வீடியோ வேணும் அப்படின்னா கூட நம்ம மறுபடியும் வீடியோ போடலாம். ஆனால் சேம் ப்ராசஸ் தான். எங்கே மட்டும் மாறும்னு பார்த்தீங்கன்னா அந்த essential qualification 10th mark sheet நம்பர்லாம் அப்ளை பண்ணீங்களா, அந்த இடத்துல எக்ஸ்ட்ராவாக டிகிரியும் 12த்தும் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஆடு கொடுத்து அப்லோட் பண்ணணும், மற்றபடி எல்லாமே சேம் தான். ரைட். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ் நம்ம TAF CENTRAL சேனலில் வந்துகிட்டு இருக்கும். மறக்காமல் TAF CENTRAL channel subscribe பண்ணிக்கோங்க. மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் IAS அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். Thank you.